ஸோ இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் இங்கே யாருக்காக ஆண்டவர் சொல்றாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் அடிமை ஆயிராதீங்க, அடிமை ஆயிராதீங்க, எதுக்குமே அடிமை ஆயிராதீங்க. அடிமை ஆயிட்டீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களை நிற்க வைக்க வேண்டிய இடத்துல நீங்கள் நிறைய பேர் நிற்கவே மாட்டீங்க, நிறைய பேர் நிற்க மாட்டீங்க. அது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தெரியும். எப்பவுமே ஆண்டவர் வந்து உயர்த்துறதுக்கும் நீங்களா உயர்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. கவனிங்க, ரொம்ப கவனமா நீங்க கவனிக்கணும். ஆண்டவர் உங்களை உயர்த்தும் போது நிறைய நேரத்துல கொஞ்சம் கொஞ்சமா தான் கர்த்தர் உயர்த்துவார். கர்த்தருடைய உயர்வை பொறுத்த அளவில் ஆரம்பம் நம்மளை பார்க்கும்போது அற்பமா தான் தெரியும். ஃபர்ஸ்ட் 2 பேருக்கு, ஃபர்ஸ்ட் ஒரு ஆளுக்கு, ஃபர்ஸ்ட் யாருமே இல்லாம நம்மளை தட்டி கொடுக்கறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, என்கரேஜ் பண்றதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. கர்த்தருடைய உயர்வு அப்படிதான் வரும். அப்படி அப்படியே அப்படி அப்படியே அப்படி அப்படியே அப்படி அப்படியே உயர்த்தி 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 கடைசியில பாத்தீங்க அப்படின்னா நம்மளை எட்டாத உயரத்துல கர்த்தர் கொண்டு போய் வைப்பார். அதுதான் கர்த்தர் கொடுக்கிற ஸ்தானம். நான் சொல்றேன், ஆண்டவர் ஏதோ ஒரு ஸ்தானத்துல ஆண்டவர் உங்களை உட்கார வைக்கும் போது உங்களுக்கு அந்த ஸ்தானம் வந்து பெருசா தெரியாம இருக்கலாம். உங்களுக்கு அது பெருசா தெரியாம இருக்கலாம். உங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற அந்த காரியங்கள் வந்து உங்களுக்கு பெருசா, எனக்கு பெருசா தெரியல, அது என்ன பெருசா, சின்ன விஷயம் தான், சின்ன ஒரு 100 பேருக்கு இல்லைன்னா 50 பேருக்கு, 2 பேருக்கு, 3 பேருக்குன்னு நீங்க கணக்கு போடலாம். இல்ல இல்ல, அந்த 3 பேர்ல தான் 30 பேர் ஆரம்பிக்கிறாங்க, அந்த 30 பேர்ல தான் 3000 பேர் ஆரம்பிக்கிறாங்க, அந்த 3000 பேர்ல தான் 3 லட்சம் பேர் ஆரம்பிக்கிறாங்கன்றத நீங்க மறந்துடக்கூடாது, நீங்க மறந்துடக்கூடாது. சோ ஏதோ ஒன்றிலே நீங்க அடிமை ஆயிட்டீங்க அப்படின்னா உங்க ஸ்தானத்தை நீங்க மறந்துடுவீங்க. நீங்க யார் அப்படின்றத நீங்க மறந்துடுவீங்க. நீங்க யார், எங்க இருக்க வேண்டிய ஆளு, எந்த இடத்துல நிக்க வேண்டிய ஆள் அப்படின்றத நீங்க மறந்துட்டீங்க அப்படின்னா உங்களை கொண்டு பெரிய விஷயத்தை செய்ய முடியாது. நீங்க பெரிய டார்கெட்டை அடைய முடியாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நீங்க அடைய முடியாது. நான் யாருன்னா எனக்கு தெரியல அப்படின்னா என்ன நம்பி ஆண்டவர் எப்படி ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியும்? நான் எப்படி ஆசீர்வதிக்க முடியும்? முதல்ல நான் முக்கியமானவன் என்று எனக்கு தெரியணும். நான் ஒரு சாதாரணமான நபர் இல்லைன்னு எனக்கு தெரியணும். எல்லார மாதிரி நான் பேச முடியாதுன்றது எனக்கு தெரியணும். எல்லார மாதிரி சிரிக்க முடியாதுன்றது எனக்கு தெரியணும். என் ஸ்தானத்தை நான் மறந்துட்டேன் அப்படின்னா நாம் உயர்வான இடங்களில் இருக்க முடியாது. அதனால உங்க ஸ்தானத்தை ஒரு காலம் விட்டு கொடுத்துறாதீங்க, ஒரு காலம் இழந்துடாதீங்க. அது உங்களுக்கு